ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில மாவட்ட வாரியா ரிசல்ட் எல்லாமே அப்டேட் பண்ணிருக்காங்க அது குறித்து சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல உங்களுக்காக சொல்ல போறேங்க நமக்கு இருபத்தி ஓர் மாவட்டத்துடைய ரிசல்ட் அனைத்துமே பப்ளிஷ் பண்ணிருக்காங்க பொறுத்தவரைக்கும் வேகன்சிஸ் இன்கேஸ் ஆகுமா ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பீப்புள் தான் மாவட்ட வாரியா சோ உதாரணத்துக்கு தருமபுரி மாவட்டத்தை நீங்க எடுத்துக்கினாலே போறோம் நமக்கு நேற்று ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க இல்லையா சோ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கோரிக்கைகள் போராட்டங்கள் எல்லாமே நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க ஏன்னா வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுல காணப்படுது ஆனால் எடுத்திருக்கிறது ஆட்கள் சேல்ஸ்மேன் அப்படின்னு பார்க்குறப்ப வெறும் நூறு பேர் மட்டும்தான் எடுத்திருக்காங்க இன்டர்வியூ அட்டன்ட் பண்ணவங்களே இருபதாயிரம் பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க ஆனால் பட் செலெக்ஷன் ஆனவங்க ப்ரொஃபிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்ல பேர் வந்திருக்கவங்க வெறும் நூறு நபர்கள் இதே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போயிட்டு வந்தப்பவே அவங்க சொல்ல பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் எல்லாமே போட்டிருக்காங்க இன்டர்வியூ மார்க்ஸ் எல்லாமே கண்டிப்பாக எனக்கு வாய்ப்பு கொடுக்கும் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கடை பணியாளர் தான் மாறிடுவேன் அப்படின்னு சொன்னவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த செலக்ஷன் லிஸ்ட்ல வரல இப்படி வந்து பாத்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்ல பலதரப்பட்ட மாற்றம் இருக்கா இல்ல ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுவாங்களா அப்படின்ட்டு கேள்விகள் கேக்குறீங்க அந்தந்த மாவட்டத்திற்கு வெளியிடுவதற்கு இன்னொரு டைம் வாய்ப்புகள் இருக்குங்க இது வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட வாரியா இருக்கிற டிஆர்பியோடைய தான் உங்களுக்கு பதிவிட போறாங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த தென்காசி மதுரை மாவட்டத்திற்கு எல்லாத்துக்குமே ரிசல்ட் அனைத்துமே பப்ளிஷ் செய்யப்பட்டிருக்கு ஒவ்வொரு மாவட்ட வாரியா நீங்க ரிசல்ட்டை நீங்க பாத்துக்கலாம் ஸோ அதோடைய உண்மை நிலவரம் என்ன அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கணும் ஸோ ஒரு தற்காலிகமான செலெக்ஷன் லிஸ்ட் தான் ஸோ அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பர்மனென்ட் ஆகணும் அப்படின்னா மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மட்டும்தான் இந்த இந்த இதுக்கப்புறம் இந்த ரேஷன் ஷாப்பில் உங்களால் பர்மனென்ட் ஆகவே வாய்ப்பு இருக்கு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட சான்றிதழ் சரிபார்ப்பின் பொழுது சில நீங்கள் இன்டர்வியூ நேர்காணலில் காட்டப்பட்ட சான்றிதழ்கள் வந்து உண்மை தன்மை செக் பண்ணுவாங்க அந்த சான்றிதழ்கள் ஏதாவது உங்ககிட்ட குளறுபடியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலை வாய்ப்பை நீங்க இழந்துட நேரிடுங்க ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரோஷனால செலெக்ஷன் லிஸ்ட்ல பேர் வந்துருச்சு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பெயர்கள் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கலாம் ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாய்ப்புகள் பறி போகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு ஓகேங்களா ஸோ அதை வந்து நீங்கள் உங்களுடைய சான்றிதழ்கள் எல்லாமே சரியா இருக்கிற மாதிரி செக் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா சான்றிதழ் சரியா இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும் ஓகேங்களா ஸோ நிறைய பேருடைய பெயர்கள் விடுபட்டுருக்கு அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க ஸோ பெயர்கள் விடுபட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா செகண்ட் செலக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட போகிறாங்க அதில் உங்களுடைய பெயர்கள் அட்டாச்மெண்ட் ஆகும் அப்படின்றத நிச்சயமாக நம்பலாங்க ஸோ வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தக்க முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறு பத்து அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்காங்களே தவிர பெரிய லெவல் வேக்கன்சிஸே போட மாட்டேருக்காங்க ஆனா ஒரு ஊழியர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துல ஒரு ஊழியர் ஐந்து ஆறு கடைகளை பார்க்க நிலைமை இருக்கு அப்படி எடுக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துல ஒரு ஆறுநூறு ரேஷன் கடை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு நபர் ஒரு மாவட்டத்துக்கு தேவைப்படுவது உறுதி ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திற்கே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு அவங்க பாக்குறப்ப ஒரு ஆயிரம் பாக்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேராவது ரேஷன் கடை ஊடியர்கள் பேக்கேஜர் சேல்ஸ்மேன் மற்றும் கட்டுனர்களை எடுத்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா சரி பொருட்கள் அனைத்துமே மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும் ஏன்னா ரேஷன் பொருட்களை பொறுத்தவரைக்கும் அஹ் வாரத்துக்கு ஒரு டைம் அப்படி எல்லாம் இல்லை இப்ப தினசரியும் ச சில கடைகள் சில கடைகள் எல்லாமே செயல்பட்டு வருது எந்த ஊரில் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போயிட்டு ரேஷன்ஸ் கடையில் போயிட்டு உங்களுக்கு பொருட்களை நீங்க வாங்கிக்கலாம் அதே மாதிரி எந்த ஸ்டேட் கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே இந்தியான்றதுனால ஸோ இப்படி போகிறதுனால ஊழியர்கள் பற்றாக்கூடியால பல்வேறு இடங்களில் ரேஷன் கடைகள் அனைத்துமே மூடப்பட்டிருக்கு ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சரி வர வந்து தினசரி திறக்கணும் அப்படி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணியாளர்களை அதிக அளவில் நியமிச்சா மட்டும்தான் இது நடக்கும் அப்படின்றது சாத்தியமாகும் அப்படின்றது குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையுடைய வேகன்சிஸ் அனைத்துமே எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு கூடுதல் துறை அமைச்சர் பெரிய கருப்பணம் மனுக்கள் எல்லாமே தினசரி கொடுத்துட்டே வராங்க அவர் வந்து பாத்தீங்கன்னா மனுக்கள் மேல ஆக்சன் எடுப்போம் அப்படின்ட்டு முதல்வர்கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவா சொல்றேன் கூடுதல் துறையில வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கிற மாவட்டத்துடைய ரிசல்ட் நாம எப்ப எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் கோவை மதுரை இந்த மாவட்டத்துடைய ரிசல்ட் இன்னும் சற்று நேரத்துல வெளியாகும் என்பது நமக்கு கிடைக்கப்பட்ட அதிகாரிகள் தரை தரப்புல கிடைக்கப்பட்ட ஒரு ஆடியோ அப்படிங்க ஸோ நண்பர்களே கவலையப்பட வேண்டாம் ஒரு திங்கட்கிழமை கால மீதி இருக்கிற மாவட்டத்துடைய பத்து மாவட்ட பதினைஞ்சு மாவட்டத்தினுடைய ரிசல்ட் அதிகாரப்பூர்வ இணையதளத்துல நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க டிஆர்பி மற்றும் ஆஹ் ரேஷன் ஷாப் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் ஒரு நிலத்தகளோட நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில மாவட்ட வாரியா ரிசல்ட் எல்லாமே அப்டேட் பண்ணிருக்காங்க அது குறித்து சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல உங்களுக்காக சொல்ல போறாங்க சற்று வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஓர் மாவட்டத்துடைய ரிசல்ட் அனைத்துமே பப்ளிஷ் பண்ணிருக்காங்க பொறுத்தவரைக்கும் வேகன்சிஸ் இன்கீஸ் ஆகுமா ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பீப்புள் தான் மாவட்ட வாரியா சோ உதாரணத்துக்கு தருமபுரி மாவட்டத்தை நீங்க எடுத்துக்கினாலே போறோம் நமக்கு நேத்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க இல்லையா சோ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கோரிக்கைகள் போராட்டங்கள் எல்லாமே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா வேக்கன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல காணப்படுது ஆனா எடுத்திருக்கிறது ஆட்கள் சேல்ஸ்மேன் அப்படி அப்படின்னு வெறும் நூறு பேர் மட்டும்தான் எடுத்திருக்காங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களே இருபதாயிரம் பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க ஆனால் பட்டு செலெக்ஷன் ஆனவங்க ப்ரொஃபஷன் ஆன லிஸ்ட்ல பேர் வந்திருக்கவங்க வெறும் நூறு நபர்கள் இதே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ போயிட்டு வந்தப்பவே அவங்க சொல்ல பதில்கள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் எல்லாமே போட்டிருக்காங்க இன்டர்வியூ மார்க்ஸ் எல்லாமே கண்டிப்பாக எனக்கு வாய்ப்பு கொடுக்கும் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டை பணியாளர் தான் நான் மாறிடுவேன் அப்படின்னு சொன்னவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த செலக்ஷன் லிஸ்ட்ல வரல இப்படி வந்து பாத்தீங்கன்னா செலக்ஷன் லிஸ்ட்ல பலதரப்பட்ட மாற்றம் இருக்கா ஒரு செலக்ஷன் லிஸ்ட் வெளியிடுவாங்களா நிறைய பேர் வந்து கேள்விகள் நிச்சயமாக செகண்ட் செலக்ஷன் லிஸ்ட் அந்தந்த மாவட்டத்திற்கு வெளியிடுவதற்கு இன்னொரு டைம் வாய்ப்புகள் இருக்குங்க இது வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட வாரியா இருக்கிற டிஆர்பியுடைய தான் உங்களுக்கு பதிவிட போறாங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த தென்காசி மதுரை மாவட்டத்திற்கு எல்லாத்துக்குமே ரிசல்ட் அனைத்துமே பப்ளிஷ் செய்யப்பட்டிருக்கு ஒவ்வொரு மாவட்ட வாரியா நீங்க ரிசல்ட்டை நீங்க பாத்துக்கலாம் ஸோ அதோடைய உண்மை நிலவரம் என்ன அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கணும் ஸோ ஒரு தற்காலிகமான செலக்ஷன் லிஸ்ட் தான் ஸோ அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பர்மனென்ட் ஆகணும் அப்படின்னா மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மட்டும்தான் இந்த இந்த இதுக்கப்புறம் இந்த ரேஷன் ஷாப்ல உங்களால் பர்மனெண்ட் ஆகவே வாய்ப்பு இருக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சான்றிதழ் சரிபார்ப்பின் பொழுது சில நீங்கள் இன்டர்வியூ நேர்காணலில் காட்டப்பட்ட சான்றிதழ்கள் வந்து உண்மை தன்மை செக் பண்ணுவாங்க அந்த சான்றிதழ்கள் ஏதாவது உங்ககிட்ட குளறுபடியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் இழந்துட நேரிடுங்க ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரோஷனால் செலக்ஷன் லிஸ்ட்ல பேர் வந்துருச்சு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பெயர்கள் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கலாம் ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாய்ப்புகள் பறி போகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஓகேங்களா ஸோ அதை வந்து நீங்கள் உங்களுடைய சான்றிதழ்கள் எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி செக் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா சான்றிதழ் சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும் ஓகேங்களா ஸோ நிறைய பேருடைய பெயர்கள் விடுபட்டுருக்கு அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க ஸோ பெயர்கள் விடுபட்டுருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட போறாங்க அதுல உங்களுடைய பெயர்கள் அட்டாச்மெண்ட் ஆகும் அப்படின்றத நிச்சயமா நம்பலாங்க சோ வேக்கன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூறு பத்து அந்த மாதிரி தான் எடுத்துட்டு இருக்காங்களே தவிர பெரிய லெவல் வேக்கன்சிஸே போட மாட்டேறாங்க ஆனா ஒரு ஊழியர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துல ஒரு ஊழியர் ஐந்து ஆறு கடைகளை பார்க்க நிலைமை இருக்கு ஸோ அப்படி எடுக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துல ஒரு ஆறுநூறு ரேஷன் கடை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு நபர் ஒரு மாவட்டத்துக்கு தேவைப்படுவது உறுதி ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திற்கே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஒரு ஆயிரம் பார்க்குறப்ப கிட்டத்தக்க ஒரு பத்தாயிரம் பேராவது ரேஷன் கடை ஊழியர்கள் பேக்கேஜர் சேல்ஸ்மேன் மற்றும் கட்டுநர்களை எடுத்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அஹ் சரிவர பொருட்கள் அனைத்துமே மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும் ஏன்னா ரேஷன் பொருட்களை பொறுத்தவரைக்கும் அஹ் வாரத்துக்கு ஒரு டைம் அப்படி எல்லாம் இல்லை இப்ப தினசரியும் ச சில கடைகள் சில கடைகள் எல்லாமே செயல்பட்டு வருது எந்த ஊரில் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போயிட்டு ரேஷன்ஸ் கடையில் போயிட்டு உங்களுக்கு பொருட்களை நீங்க வாங்கிக்கலாம் அதே மாதிரி எந்த ஸ்டேட் கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே இந்தியான்றதுனால ஸோ இப்படி போகிறதுனால ஊழியர்கள் பற்றாக்கூடியால பல்வேறு இடங்களில் ரேஷன் கடைகள் அனைத்துமே மூடப்பட்டிருக்கு ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சரி வர வந்து தினசரி திறக்கணும் அப்படி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணியாளர்களை அதிக அளவில் நியமிச்சா மட்டும்தான் இது நடக்கும் அப்படின்றது சாத்தியமாகும் அப்படின்றது குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையுடைய வேகன்சிஸ் அனைத்தும் எல்லாத்தையுமே பண்ணுங்க அப்படின்ட்டு கூடுதல் அமைச்சர் பெரிய பண்ணணும் மனுக்கள் எல்லாமே தினசரி கொடுத்துட்டே வராங்க அவர் வந்து பாத்தீங்கன்னா மனுக்கள் மேல ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ட்டு முதல்வர் கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவா சொல்றேன் கூடுதல் துறையில வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கிற மாவட்டத்துடைய ரிசல்ட் நாம எப்ப எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் கோவை மதுரை இந்த மாவட்டத்துடைய ரிசல்ட் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் என்பது நமக்கு கிடைக்கப்பட்ட அதிகாரிகள் தரப்புல தரப்பில் கிடைக்கப்பட்ட ஒரு ஆடியோ அப்படின்ட்டுருங்க ஸோ நண்பர்களே கவலையப்பட வேண்டாம் ஒரு திங்கட்கிழமை கால மீதி இருந்த மாவட்டத்தோடைய பத்து மா பதினஞ்சு மாவட்டத்தோட ரிசல்ட் அதிகாரப்பூர்வ இணையதளத்துல நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க டிஆர்பி மற்றும் ரேஷன் ஷாப் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனல்ல சப்ஸ்கிரைப் பெல்லை கிளிக் வச்சுக்கோங்க மீண்டும் ஒரு நிலத்தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்